ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா கீரிப்புள்ள பிடிக்கிறதுக்காக வந்து கூண்டு செட்டப் தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இந்த வலையை தான் வந்து நம்ம கோழி பண்ணை வந்து சுற்றி கட்டி வச்சுருக்கோம். கீரிப்புள்ள வந்து ஃபுல்லாகவே கடிச்சிட்டு உள்ளே வந்து முட்டையும் கோழி குஞ்சும் வந்து ஈஸியாக வந்து பிடிச்சிட்டு போயிடுது. அதுக்காக நம்ம கீரிப்புள்ள கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வந்து வச்சுருக்கோம். இதில் தான் வந்து இங்கே கீழே தான் வந்து ஓட்டை பண்ணிவிட்டு கீரிப்புள்ள வந்து போயிட்டு இருக்குது. அதனால் அது பக்கத்துலேயே வந்து கூண்டு வந்து வச்சுருக்கோம். கீரிப்புள்ள பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம மெயினாக எதை வைக்கணும்னா மீன் வந்து ஒரு மீன் வந்து பிடிச்சி அந்த கொக்கியில் வந்து மாட்டி வச்சிடணும். இங்கே வந்து கீழே வந்து ஒரு கொக்கி மாரி இருக்கும். அந்த கொக்கியில் வந்து மீன் மாட்டி வச்சுட்டா போதும். நம்ம ட்ராப் மாதிரி இங்கே லைட்டாக வந்து கம்பி வந்து ஒரு நூல் அளவில் வச்சுட்டா கீரிப்புள்ள வந்து அந்த மீனை பிடிச்சி இழுத்தோடனே இந்த லாக் வந்து கீழே வந்து விழுந்துடும். லாக் கீழே வந்தோடனே கீரிப்புள்ள வந்து வெளியே போக முடியாது. இது வந்து நம்மளுடைய ஸ்ட்ராங்கான வந்து மெட்டலுக்கு இரும்பு கம்பியில் தான் வந்து நம்ம போட்டிருக்கோம். கோழிக்கு வந்து ஜாப் அடிப்போம்ல, அந்த கம்பியில் தான் வந்து போட்டு.